ZOHO-வில் வேலை, மாதம் 35,000 சம்பளம். சென்னை, சேலம், கோவை, நெல்லை, மதுரையில் வாய்ப்பு. உடனே விண்ணப்பியுங்கள். ஜோஹோ மென்பொருள் நிறுவனத்தில் டெக்னிக்கல் சப்போர்ட் இன்ஜினியர் பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த வேலைக்கான காலி இடங்கள் அறிவிப்பு தமிழ்நாடு முழுவதும் அமைந்துள்ளது. இந்த பணி ஆட்சேர்ப்புக்கு தேர்வர்கள் அடிப்படை தொலைத்தொடர்பு திறன் போன்ற குறைந்தபட்ச கல்வி தகுதி அளவுகோல்களை கொண்டிருக்க வேண்டும். தகுதியானவர்கள் பல்வேறு பதவிகளுக்கான காலியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். ஜோஹோவின் மென்பொருள் நிறுவனம் வேலைவாய்ப்புக்கான விண்ணப்ப பதிவு செப்டம்பர் 20ஆம் தேதி தொடங்க உள்ளது. இதற்கு ஜோஹோ இணையதள முகவரியில் தங்கள் விண்ணப்பத்தை ஆன்லைனில் அல்லது ஆஃப்லைனில் நிரப்ப வேண்டும். ஊதியம் எவ்வளவு? மாதம் 35,000. விண்ணப்ப கட்டணம் எதுவுமில்லை. தேர்வு செய்யப்படும் முறை ஆன்லைன் தேர்வு, நேர்காணல். வேலை விவரம்: வெளிநாட்டு உள்நாட்டு வாடிக்கையாளர்களுக்கு தொலைபேசி மூலம் குரல் அடிப்படையில் பணிபுரிதல். தெளிவான மற்றும் நம்பிக்கையிலான தகவல் தொடர்பு மூலம் வாடிக்கையாளர்களுக்கு நல்லுறவை உருவாக்குதல். வாடிக்கையாளர் திருப்தி மற்றும் தீர்வு காண்பதில் கவனம் செலுத்துதல். தொழில்நுட்ப சிக்கல்களுக்கு விரைவான தீர்வுகளை வழங்க தொழில்நுட்ப குழுவுடன் ஈடுபடுதல். தொழில்நுட்ப உள்ளடக்க குழுவுடன் நெருக்கமாக பணியாற்றுதல். இரவு பணிகளில் பணிபுரிய விருப்பமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். பணியிடங்களை பொறுத்தவரை சென்னை, சேலம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி மற்றும் மதுரை. கூடுதல் விவரங்களுக்கு www.zoho.com careers என்ற இணையதள பக்கத்தை பார்வையிடவும்.